என் இனிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். மாசி மகம் அப்படின்னா என்ன? நமக்கு தெரிஞ்ச வரைக்கும் கும்பகோணம் மகாமக குளத்தில் மக்கள் புனித நீராடுவாங்க. வட இந்தியர்கள் இந்த நாளை கும்பமேளான்னு சொல்லி கொண்டாடுவாங்க. ஆனா அதையும் தாண்டி இந்த மாசி மக தினத்தில் பல தெய்வங்கள் தங்களோட திருவிளையாடல்கள் நிகழ்த்தி பல அற்புத நிகழ்ச்சிகளை பூலோகத்தில் நிகழ்த்தி இருக்காங்க. காசியில் பிறந்தோர் பாவம் கும்பகோணத்தில் போகும், கும்பகோணத்தில் பிறந்தோர் பாவம் மகாமக குளத்தில் நீராடினால் போகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது எதனால, ஏன் அப்படி சொன்னாங்க? இந்த மாசி மகத்திற்கும் கும்பகோணம் மகாமக குலத்திற்கும் என்ன தொடர்பு இருக்கு? ஏன் அந்த மகாமக குளம் இவ்வளவு சிறப்பு வாய்ந்ததா இருக்கு? பங்குனி உத்திரம் தைப்பூசம்னா முருகனுக்கு உரியது, சிவராத்திரினா சிவனுக்கு உரியது, நவராத்திரினா அம்மனுக்கு உரியது, ஏகாதசினா பெருமாளுக்கு உகந்ததுங்கிறத போல மாசி மகம் எந்த தெய்வத்திற்கு உரியதுன்னு தெரியுமா? எந்த நாளில் மாசி மகம் வருது, அன்று என்னெல்லாம் செய்யணும், அன்று எந்த தெய்வத்தை வழிபட்டால் எப்படிப்பட்ட பலன் கிடைக்கும்னு மகாமக குலம் மற்றும் மாசி மகம் உருவான உண்மை வரலாற்றை இந்த ஒரே வீடியோல நீங்க இதுவரை கேள்விப்படாத பல சுவாரஸ்யமான தகவல்களோடு தெரிஞ்சுக்கலாம். இதே போன்று இன்னும் நிறைய புராண கதைகளையும் ஆன்மீக தகவல்களையும் தெரிந்து கொள்ள உடனே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மாசி மகத்தின் சிறப்புகளை தெரிந்து கொள்ள வாங்க இப்ப வீடியோக்குள்ள போலாம். இந்த 2025ஆம் ஆண்டு மார்ச் 12ஆம் தேதி புதன்கிழமை மாசி மகம் வருது. அன்றைய தினம் அதிகாலை 3:53 மணிக்கு துவங்கி மார்ச் 13ஆம் தேதி காலை 5:09 வரை மக நட்சத்திரம் உள்ளது. அதே போல மார்ச் 12ஆம் தேதி காலை 10:50 மணிக்கு துவங்கி சதுர்தசி திதி உள்ளதால் சிவ வழிபாடு செய்வதற்கு மிக உகந்த நாள். மாதங்களில் மகத்தான மாதம் மாசி மாதம். மாசி மாதத்தில் நாம் செய்யும் எந்த காரியமும் இரட்டிப்பு பலன்களை தரும். எல்லா மாதங்களிலும் மக நட்சத்திரம் வந்தாலும் மாசி மாதம் வரும் மக நட்சத்திரமே சிறப்புக்குரியதாய் இருக்குது. அன்றைய தினம் விரதம் இருந்தால் மறுபிறவி கிடையாது அப்படின்னு புராணங்கள்ல கூறப்பட்டிருக்கு. சரி, இப்போ மகாமகத்தின் புராண வரலாறு என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். முன்பொரு காலத்தில் புண்ணிய நதிகளான கங்கை, யமுனை, சரஸ்வதி, நர்மதை, காவேரி, சிந்து, கோதாவரி, சராயு, தாமிரபரணி ஆகிய 9 நதிகளும் பக்தர்களின் பாவங்களை போக்கி அவர்கள் பாவ நதிகளாய் மாறியதால் அவர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து கைலாய மலை சென்று சிவபெருமானை வணங்கி, எங்களிடத்தில் மகா பாவிகளும் மிகப்பெரிய பாதகங்களை செய்தவர்களும் நீராடி எல்லா பாவங்களையும் எங்களிடம் விட்டுவிட்டு அவர்கள் நற்கதையடைந்து வாழ்ந்து வராங்க. எங்க கிட்ட விட்ட பாவங்களை நாங்க எங்க போய் போக்கிக்கிறது அப்படின்னு சிவபெருமான் கிட்ட கேட்டிருக்காங்க. அதற்கு சிவபெருமான் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, கும்பகோணத்தில் அக்னி திக்கில் ஓர் தீர்த்தம் உண்டு. அதில் குரு சிம்ம ராசியில் இருக்கும் போது வரும் மக நட்சத்திரத்துடன் கூடிய பௌர்ணமி நாளை மகாமக நாள்னு சொல்லுவாங்க. அந்த நாளில் அத்தீர்த்தத்தில் முறைப்படி நீராடினால் உங்களின் பாவங்கள் நீங்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
சிவபெருமான் கைலாயத்திலிருந்து நவ கன்னிகைகள் 9 பேரையும் மகாமக திருக்குளத்திற்கு அழைத்து வந்து அவர்களின் பாவங்களை போக்கியிருக்காரு. இந்த மகாமக குலத்தினை நவ கன்னிகளும் திசை தெய்வங்களும் உண்டாக்கின அப்படிங்கிறதால இந்த தீர்த்தம் மகாமக தீர்த்தம் என்றும் நவகன்னியர் தீர்த்தம்னு அழைக்கப்படுது. அந்த வகையில் ஒரே நேரத்தில் 12 சைவ கோவில்களின் சுவாமிகள் ஒரே இடத்தில் எழுந்தருளி தீர்த்தவாரி கொடுப்பது இந்த திருக்குளத்தில் மட்டும்தான். இந்த நிகழ்ச்சி வேற எங்கேயுமே நடக்காது. மாசி மக தினத்தன்று கும்பகோணத்தில் உள்ள மகாமக குளத்தில் நீராட நாட்டின் பல பகுதிகளிலிருந்தும் மக்கள் கும்பகோணத்துக்கு வருவாங்க. மாசி மக தினத்தன்று ஈரேழு 14 லோகத்தில் வசிப்பவர்களும் இந்த திருக்குளத்தில் நீராட வருவாங்க அப்படின்னும் நம்முடைய புராணத்தில் கூறப்பட்டிருக்கு. ஒரு யுகத்தின் முடிவில் ஏற்படும் பிரளயத்திலிருந்து சகல ஜீவராசிகளும் அழிந்து போகக்கூடிய நிலையை உணர்ந்த படைப்பு கடவுளான பிரம்மதேவன் அதை தவிர்க்க சிவபெருமானை வேண்டி நிற்பார். பிரம்மதேவரின் வேண்டுகோளுக்கு இணங்கி அந்த அழிவை தடுக்கும் பொருட்டு சிவபெருமான் பிரம்மனிடம் ஒரு கும்பத்தில் உலகப் பொருட்கள் அனைத்தையும் நிரப்பி அதை மேருமலையின் உச்சியில் வைக்க சொல்லியிருக்காரு. பிரளயத்திற்கு பிறகு உலகம் அழிந்த நிலையில் மீண்டும் அதனை உருவாக்க அந்த அமிர்த கலசத்தை வைத்த இடத்திலிருந்து உபயோகிக்க பார்ப்பாங்க. கும்பத்தை இறைவன் ஒரு அம்பால் எய்ய அந்த கும்பத்தின் மூக்கு பகுதி, அதாவது முன்னால் இருக்கும் கூம்பு போன்ற கோணப்பகுதி உடைந்து விழுந்த இடமே கும்பகோணம் அப்படிங்கிற திருத்தலமாக பெயர் பெற்றது. இது நடந்த தினம் மாசி மகம். ஆம், பிரம்மா மாசி மாதத்தில் மக நட்சத்திரம் தோன்றிய அன்றே மீண்டும் உலகை உருவாக்கி இருக்காரு. மாசி மக தினத்தில் கும்பகோணம் மகாமக குளத்தில் நீராடுவது ரொம்பவே சிறப்பு வாய்ந்ததா இருக்கும். முடியாதவங்க அவங்க வீட்டுக்கு பக்கத்துல உள்ள ஏதாச்சும் ஒரு நீர்நிலைகளில் நீராடி மகாமக குளத்தில் நீராடிய பலனை பெறலாம். இந்த மகாமக தீர்த்தத்தை ஒரு தடவை வணங்கினால் எல்லா தேவர்களையும் வணங்கிய புண்ணியம் கிடைக்கும். இந்த மகாமக குளத்தை ஒரு முறை சுற்றி வந்தால் இந்த பூமியை 100 முறை சுற்றிய புண்ணியம் கிடைக்கும். மகாமக குளத்தில் ஒரு தடவை நீராடினால் கங்கை கரையில் 100 ஆண்டுகள் வாழ்ந்து 3 காலமும் நீராடிய பலன் கிடைக்கும். இந்த புண்ணிய நாளில் மகாமக குளத்தில் வடபுறத்தில் உள்ள பிரம்ம தீர்த்தத்தில் நீராடியவர்களுக்கு தனது கோத்திரம், மனைவியின் கோத்திரம் உள்ளிட்ட 7 கோத்திரங்களையும் சேர்ந்தவர்கள் 7 தலைமுறைகளுக்கு நற்கதி அடைவாங்க. வடபுறத்தில் உள்ள கிணற்றில் மகாமகத்தன்று காசியிலிருந்து கங்கை நீர் வருகிறது அப்படின்னு சொல்வாங்க. இந்த மகாமக குளத்தினை நவகன்னிகளும் திசை தெய்வங்களும் உண்டாக்கின என்பதால் இந்த தீர்த்தம் மகாமக தீர்த்தம் என்றும் நவகன்னியர் தீர்த்தம்னு அழைக்கப்படுது. கும்பகோணத்தில் புனிதமான மகாமக குளத்தை சுற்றி 16 மண்டபங்கள் இருக்கு. அதில் பிரம்ம தீர்த்தேஸ்வரர், முகுந்தேஸ்வரர், தாளேஸ்வரர், ரிஷபேஸ்வரர், பரணேஸ்வரர், கோணேஸ்வரர், பக்திகேஸ்வரர், பைரவேஸ்வரர், அகத்தீஸ்வரர், வியாசேஸ்வரர், உமைபாகேஸ்வரர், நைருதீஸ்வரர், பிரம்மேஸ்வரர், கங்காதேஸ்வரர், முக்த தீர்த்தேஸ்வரர், கஷேத்திரபாலேஸ்வரர் ஆகியோர் அருள் பாலிச்சிட்டு இருக்காங்க. இங்குள்ள சிவன் கோயில்களுக்கு தலைமையாக இருப்பது கும்பேஸ்வரர் கோவில் தான். 15 ஏக்கர் பரப்புள்ள இந்த திருக்குளத்தை அச்சுதப்ப நாயக்க மன்னரின் அமைச்சர் கோவிந்த தீட்சிதர். இந்த நகரில் 7 குளங்கள் இருக்கு, 3 கிணறுகள் இருக்கு, 4 காவிரி தீர்த்தங்கள் உட்பட 16 தீர்த்தங்கள் இருக்கு. மகாமக குளத்தில் 66 கோடி தீர்த்தங்கள் கலந்திருக்கு. 9 நதிகளும் மாசியில் இந்த குளத்தில் வந்து கூடும். இந்த குளத்திற்கு 16 ஊற்று கிணறுகள் உள்ளன. இந்த குளத்தில் அமிர்தம் கலந்துள்ளதால் எப்போது நீராடினாலும் புண்ணியம் கிடைக்கும். அதிலும் மகாமகத்தன்று நீராட ஏராளமான புண்ணிய பலன்கள் வந்து சேரும். இந்த திருக்குளத்தை ஒரு முறை வலம் வந்தால் பூமியை 100 முறை வலம் வந்த பலன் கிட்டும். இந்த குளத்தை வணங்கினால் சிவபெருமானோடு சேர்ந்து எல்லா தேவர்களையும் வணங்கிய பலன் கிடைக்கும். இந்த குளத்தின் நீரை சிறிதளவு உட்கொண்டாலே சகல விதமான பாவங்களும் தீரும். இங்கு நீராட வேண்டுமென மனதால் நினைத்தால் கூட புண்ணியம்தான். தொடர்ந்து 5 வருடங்கள் மாசி மகத்தன்று மகாமக குளத்தில் மூழ்கி எழுவதால் புத்திர பாக்கியம் கிடைக்கும். மகாமகத்தன்று நீராடினால் வாரிசுகள் ஆயுள் அதிகரிக்கும். மாசி மக நாளில் இங்கு அமைந்த 17 சிவன் கோவில்களையும் 5 விஷ்ணு கோவில்களையும் மாமாங்க குளக்கரைக்கு பக்கத்தில் அமைந்த 16 சின்ன சிவ சன்னதிகளையும் தரிசிப்பது நல்லது. மாசி மகத்தன்று அத்துணை சுவாமிகளும் இந்த குளத்தில் தீர்த்தவாரி காண்பார்கள். அதில் ஒரு கோவிலான ஏகாம்பரேஸ்வரர் கோவில் மட்டும் ஏகாம்பரநாதருக்கு பதில் காமாட்சி அம்மன் தீர்த்தவாரி எழுந்தருளுவாங்க. அப்பனும் அம்மையும் ஒன்றே என்பதை இதன் மூலமா நம்ம தெரிஞ்சுக்கலாம். அடுத்து ஒரு முறை வருண பகவானுக்கு பிரம்மகத்தி தோஷம் ஏற்பட்ட போது அவர் கடலிலேயே மூழ்கி கிடந்தாராம். அந்த தோஷம் விலக சிவபெருமானை மனமுருகி வணங்கிய போது சிவபெருமான் வருணனின் வேண்டுதலுக்கு செவி சாய்த்து அவருக்கு அருள் பாலித்தாரு. வருண பகவான் தன்னுடைய தோஷத்திலிருந்து நிவாரணம் அடைந்த தினமும் இந்த மாசி மக தினம்தான். இந்த தினத்தில் புனித நீராடும் நபர்களுக்கு பாவங்களை போக்கிட சிவனிடம் வருண பகவான் அருள் செய்ய கேட்டுக்கொண்டாராம். அதை கேட்ட சிவபெருமானும் கேட்ட வரத்தை கொடுத்திருக்காரு. வருண பகவானுக்கு முழுமையாக தோஷ நிவர்த்தி கிடைத்த தினம் என்பதால் அன்றைய தினம் புனித நீராடுவது புண்ணியமா பார்க்கப்படுது. இந்த 2024ஆம் ஆண்டு பிப்ரவரி 24ஆம் தேதி மாசி மாத மக நட்சத்திரம் வருது. ஆனால் பௌர்ணமி திதி பிப்ரவரி 23 வெள்ளிக்கிழமை மாலையிலிருந்து தொடங்குது. மாசி மாதத்தில் மக நட்சத்திரம் பிப்ரவரி 23ஆம் தேதி வெள்ளிக்கிழமை இரவிலிருந்து தொடங்கி பிப்ரவரி 24 சனிக்கிழமை இரவு 11 மணி வரை இருக்குது. மாசி மகத்தன்று புனித நீராடுபவர்கள் விரதமிருந்து கடவுளை வழிபாடு செய்தால் நோய் நொடி இல்லாத ஆரோக்கியமான வாழ்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த விரதம் இருப்பவர்களுக்கு உலகையே கட்டியாலும் பேறு கிடைக்கும் அப்படின்னும் உங்கள் வாழ்வில் இருக்கும் சகலவிதமான துன்பமும் விலகி பலமான வாழ்க்கையை அடைய முடியும். சிவதீட்சை பெற உகந்த நாளாக மாசி மகம் இருப்பதால் சிவனை மனமுருகி நினைத்து கொண்டால் புண்ணியம் பல மடங்கு பெருகும். சிவனிடம் சக்திதான் பெரிது என விவாதித்ததன் பலனாக சிவனின் சாபம் பெற்ற பார்வதி தேவி வலம்புரி சங்காக மாறி தாமரையில் தவம் இருப்பாங்க.
இந்த நேரம்தான் தக்ஷன் பிரஜாபதி தன்னுடைய மனைவியுடன் சென்று யமுனை நதியில் நீராடுவார். அப்போது வலம்புரி சங்கினை அவர் கையில் எடுத்ததும் எண்ணி பார்க்காத வகையில் ஒரு அழகிய பெண் குழந்தையாக அந்த சங்கு மாறியிருக்கும். இதை கண்டு தகைச்சு போன அவர் அந்த பெண் குழந்தையை அரண்மனைக்கு கொண்டு வந்து தாக்ஷாயினி என பெயரிட்டு வளர்க்க தொடங்குவார். இப்படி அம்பிகை வலம்புரி சங்காக கிடந்து தாக்ஷாயினியாக உருவெடுத்த நாளும் மாசி மகம்தான். அந்த தினம் பெண்களுக்குரிய விரத தினமாகவும் போற்றப்படுது. பாதாளத்திலிருந்து பூமியை பெருமாள் வராக அவதாரம் எடுத்து வெளிக்கொணர்ந்த நாளும் மாசி மகம் அன்றுதான். அதனால் மாசி மகத்தன்று சிவபெருமானையும் பார்வதியையும் விஷ்ணு பகவானையும் வணங்குவது மிகவும் சிறப்பானதா இருக்கும். மக நட்சத்திரத்தை பித்ரு தேவா நட்சத்திரம் அப்படின்னு சொல்வாங்க. நதி, கடல், குளம், புண்ணிய தீர்த்தங்கள் போன்ற இடங்களில் தர்ப்பணம், பிதுர்க்கடன் செய்வது நன்மையை அள்ளித்தரும். எப்பவுமே அமாவாசை நாள் தான் பித்ருக்களுக்கு தர்ப்பணம் கொடுத்த உகந்த நாளா சொல்லுவாங்க. ஆனால் மாசி மகத்தன்று வரும் பௌர்ணமி அன்று முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்தால் இன்று சிறந்த புண்ணியம் கிடைக்குமா. இதனால் முன்னோர்களின் ஆசி கிடைக்கும் அப்படின்னு கூறப்பட்டிருக்கு. மாசி மகம் வரும் நாளில் புனித நீராடுதல் மிகச் சிறப்பான பலன்களை அள்ளி கொடுக்கும். மாசி மகம் அன்று முறைப்படி விரதம் இருந்தால் வாழ்வில் சகல சௌபாக்கியங்களும் கிடைக்கும். மாசி மகத்தன்று குலதெய்வத்தை வழிபடுவதும் தரிசிப்பதும் மகத்தான பலன்களை அள்ளித்தரும். மேலும் மகாவிஷ்ணு, உமா மகேஸ்வரர் மற்றும் முருகனாகிய மூன்று தெய்வங்களையும் வழிபட்டால் இந்த பிறப்பு மட்டுமல்லாமல் முன் ஜென்மங்களில் செய்த பாவங்கள் அனைத்தும் விலகி ஓடும். ஆக மொத்தம் மாசி மகம் அன்று அனைத்து தெய்வங்களையும் வழிபடலாம். புராணங்களின்படி ஒரு முறை இந்திரன் தன்னோட ஐராவதம் யானை மீது அமர்ந்து வலம் வந்துகிட்டு இருந்திருக்காரு. அப்போது எதிரே மிகவும் கோபக்கார முனிவரான துர்வாச முனிவர் ஒரு சக்தி வாய்ந்த ஒரு மலர் மாலையை இந்திரனுக்கு பரிசா கொடுத்திருக்காரு. ஆனா இந்திரன் அகங்காரத்தோட யானையை விட்டு கீழே இறங்கி வந்து அந்த மாலையை வாங்காம தன் யானையோட தும்பிக்கையை நீட்டி அந்த மலர் மாலையை வாங்க வச்சிருக்காரு. தன்னோட தும்பிக்கையை நீட்டி அந்த மலர் மாலையை வாங்கின ஐராவதம் யானையும் சும்மா இல்லாம துர்வாசர் கொடுத்த அந்த மாலைய பிச்சு எரிஞ்சி தன்னோட காலடியில போட்டு மிதிச்சு துவம்சம் செஞ்சிருக்கு. இதை பார்த்து கடும் கோபம் கொண்ட துர்வாச முனிவர் இந்திரனை கடுமையா சபிச்சதோட மட்டும் இல்லாம தேவர்கள் கிட்ட உள்ள அனைத்து சக்திகளும் நீங்கும்படி சாபமிட்டிருக்காரு. தங்களுடைய அனைத்து சக்திகளையும் செல்வங்களையும் இழந்த தேவர்கள் கஷ்டப்பட்டு போயிருக்காங்க. அசுரர்களை எதிர்க்க முடியாம கடுமையான வேதனையில இருந்திருக்காங்க. தங்களுடைய இந்த பிரச்சனைய மகாதேவனிடமும் மகாவிஷ்ணுவிடமும் முறையிட்டிருக்காங்க. உடனே அவங்க ரெண்டு பேரும் பாற்கடலில் இருக்கும் அமிர்தத்தை தேவர்கள் சாப்பிட்டால் விமோக்ஷனம் உண்டாகும் அப்படின்னு முடிவெடுத்திருக்காங்க. இதை தெரிஞ்சுக்கிட்ட அசுரர்கள் அமிர்தத்தை கைப்பற்ற போட்டிக்கு வந்திருக்காங்க. இதையடுத்து பாற்கடலை கடைந்து அமிர்தம் எடுக்க தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் இடையே ஒரு ஒப்பந்தமும் போட்டிருந்திருக்காங்க. பாற்கடலில் கிடைக்கும் அமிர்தத்தை இரு தரப்பினரா சரிசமமா பங்கு போட்டுக்கணும் அப்படிங்கிறது தான் அந்த ஒப்பந்தம். அதன்படி தேவர்களும் அசுரர்களும் ஒன்று சேர்ந்து பாற்கடலை கடைஞ்சிருக்காங்க. மந்தார மலையை மத்தாகவும் வாசுகி பாம்பை கயிறாகவும் பயன்படுத்தி பாற்கடலை கடைஞ்சிருக்காங்க.
ஆணவமும் சூட்சும அறிவும் இல்லாத அசுரர்கள் பாம்போட தலைப்பகுதியை பிடிச்சிருக்காங்க. தேவர்கள் வாசுகி பாம்போட வால் பகுதியை பிடித்து கடைஞ்சிருந்திருக்காங்க. பல ஆண்டுகள் பாற்கடல் கடையப்பட்ட பிறகு இந்திரனுடைய ஐராவதம் யானையும் காமதேனுவும் கற்பக விருட்சமும் புஷ்பக விமானமும் பாரிஜாத மரமும் செந்தாமரை மலரில் ஸ்ரீ மகாலட்சுமியும் எழுந்தருளியிருக்காங்க. தொடர்ந்து பாற்கடல் கடையப்பட்டுக்கிட்டே இருந்திருக்கு. திடீரென ஆழகால விஷம் வெளிவந்திருக்கு. தேவர்களும் அசுரர்களும் நாலாபுறமும் சிதறி ஓட ஈசன் அந்த ஆழகால விஷத்தை எடுத்து பருகிறாரு. தேவர்களும் அசுரர்களும் மீண்டும் ஒன்று சேர்ந்து பாற்கடலை தொடர்ந்து கடைஞ்சுக்கிட்டே இருந்திருக்காங்க. விஷ்ணு பகவான் ஆமை உருவம் கொண்டு மந்தார மலையை தாங்கிக்க ரொம்ப வேகமா பாற்கடல் கடையப்பட்டிருக்கு. மூ உலகமும் வியக்கும் வகையில் பாற்கடலிலிருந்து அமிர்த கலசத்தை ஏந்தியவாறு தன்வந்திரி பகவான் அவதாரம் எடுத்திருக்காரு. மகிழ்ச்சியில் எல்லாரும் மூழ்கி போய் இருந்திருக்காங்க. அப்போது அசுரர்கள் அமிர்த கலசத்தை தட்டி பறிக்க முயற்சி செய்யறாங்க. தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் இடையே கடுமையான போர் ஏற்பட்டிருக்கு. அசுரர்கள் அமிர்தத்தை உட்கொண்டிருந்தால் அவங்க தான் இந்த பூமியை கால காலத்துக்கும் ஆட்சி செஞ்சிருந்திருப்பாங்க. அப்பொழுதுதான் மகாவிஷ்ணு மோகினி அவதாரம் எடுத்து அமிர்த கலசத்தை காப்பாற்றினாரனும் அதிலிருந்து சில துளிகள் பூலோகத்தில் விழுந்த இடங்களே பிரயாக்ராஜ், உஜ்ஜயினி, ஹரித்வார், நாசிக் ஆகிய 4 நகரங்கள்னு சில புராணங்களிலும், வேறு சில புராணங்களின்படி தேவர்கள் அசுரர்களை எதிர்கொள்ள முடியாத போது அவர்கள் அமிர்த குடத்தை இந்திர தேவனின் மகனான ஜெயந்தன் கிட்ட கொடுத்திருக்காங்க. ஜெயந்தன் ஒரு காகம் வடிவம் எடுத்து அமிர்த குடத்தை அசுரர்களிடமிருந்து காப்பாற்ற முயற்சி செஞ்சிருக்காரு. அப்போது அமிர்த கலசத்துடன் ஓடும் போது அமிர்த கலசத்தின் 4 துளிகள் பிரயாக்ராஜ், உஜ்ஜயினி, ஹரித்வார், நாசிக்குங்கிற 4 நகரங்கள்ல விழுந்திருக்கு. எங்கெல்லாம் அமிர்த கலசம் விழுந்ததோ அங்கெல்லாம் 4 புண்ணிய நகரங்கள் தோன்றியிருக்கு. இதன் நினைவாக கொண்டாடப்படுறதுதான் கும்பமேளா. அமிர்த கலசத்துடன் ஜெயந்தன் சொர்க்கத்தை அடைய 12 நாட்கள் ஆகியிருக்கு. தேவர்களின் ஒரு நாள் பூமியில் ஒரு வருஷத்துக்கு சமம். அதனால கும்பமேளா 12 வருஷ இடைவெளியில இப்பவும் கொண்டாடப்படுது. தேவர்கள் இழந்த சக்தியை மீண்டும் பெற பல தெய்வங்கள் ஒன்று கூடி பாற்கடலை கிடைந்து வெளிவந்த அமிர்த கலசத்துளிகள் விழுந்த புண்ணிய நதிகளில் நீராடுவதால் ஒரு மனிதனுடைய வாழ்நாள் பாவங்கள் அனைத்தும் நீங்கி துன்பங்களிலிருந்து விடுபட்டு மறுபிறவி இல்லாத மோட்ச நிலையை அடைவார்கள்னும், நவ கிரகங்களில் சில குறிப்பிட்ட சுப கிரகங்களும் நட்சத்திரங்களும் ஒரே நாளில் ஒரே நேர்கோட்டில் இணையும் அற்புதமான நாளிலேயே இந்த மகா கும்பமேளா திருவிழா நடைபெறுமா.
மாசி மக நட்சத்திரத்தில் நடந்த புராண சிறப்பு வாய்ந்த நிகழ்ச்சிகளையும் ஏன் மகாமக குளம் இவ்வளவு சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுது, மக நட்சத்திரத்தில் என்னென்ன தெய்வத்தை வழிபடலாம்னு இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கிட்டோம். வீடியோ பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் அண்ட் கமெண்ட் பண்ணிட்டு உங்கள் நண்பர்கள் கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து இதே போன்று மேலும் பல பயனுள்ள ஆன்மீக தகவல்களை பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இப்போவே ஒரு மெம்பராக ஜாயின் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.